இங்கேருந்து அமெரிக்காவுக்கு நாம் நம்ம சொந்த பந்தங்களுக்கு நிறைய பொருட்களை அனுப்புவோம், E-Commerce ஏற்றுமதி பண்ணுவோம். இது எல்லாமே ஆகஸ்ட் இருபத்தஞ்சோட முடிஞ்சுது. நிறைய கொரியர் சர்வீஸ் எல்லாமே வந்து டெம்பரவரியாக அமெரிக்காவுக்கான சர்வீஸை நிறுத்தணும்னு சொன்னாங்க. நம்ம இந்தியா போஸ்ட்டும் அதே மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கருடவேகா கொரியர் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. பழைய மாதிரி அமெரிக்காவுக்கு பொருளை அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போது அந்த அனௌன்ஸ்மெண்ட் நம்ம இந்தியா போஸ்ட்லேருந்தும் வந்திருக்குது. ஸோ இப்போ பழைய மாதிரியே வந்து நீட்டாக கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் பண்ணி ஒவ்வொரு பொருளையும் நாம் அமெரிக்காவுக்கு அனுப்புறதுக்கான வழிவகைகளை வந்து இப்போ திருப்பி ஓப்பன் பண்ணியிருக்கோம். பழைய மாதிரியே அமெரிக்காவுக்கு பொருட்களை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்கக்கூடிய ஹெட் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு கவுண்டர் இருக்கும். அஞ்சலக ஏற்றுமதி மையம் அப்படின்னு அந்த கவுண்டரோட பேர். அந்த கவுண்டரில் போயிட்டு ஏதாவது சந்தேகம், நான் இந்த மாதிரி இந்த பொருளை அமெரிக்காவுக்கு அனுப்புகிறேன், ஸோ இதுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ், எனக்கு இந்த மாதிரி டவுட் இருக்குது, ஸோ இந்த மாதிரி அனுப்பலாமா அப்படின்ற டவுட்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு ஆஃபீஸர் அங்கேயே எப்பவும் உட்காந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டுட்டு தாராளமாக அமெரிக்காவுக்கு பொருள் அனுப்பலாம். ஸோ இதன் மூலியமாக மீண்டும் இங்கேருந்து நாம் இ காமர்ஸுக்காக அனுப்பக்கூடிய பொருளை அனுப்பலாம். நம்ம சொந்த பந்தங்களுக்கு தேவையான அர பொருளை கூட நாம் இங்கே இருந்து அனுப்புறதுக்கான வாய்ப்பு உருவாகிருக்குது.